Hi friends, good evening all. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து ஈவினிங்க்கு வந்துட்டு சூப்பராக ஒரு பிரியாணி சாப்பிட்லான்னு நினச்சிட்டு birgo பிரியாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரியாணி ரொம்ப டேஸ்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். சரி நாமளும் வாங்கலாம் அப்படின்ட்டு வீட்டு பக்கத்துலேயே இருந்தது. ஸோ வாங்கிட்டோம். ஸோ பேக் பண்ணது பார்த்துட்டு நம்ம ரெண்டு பிரியாணி இன்றைக்கி வாங்கியிருந்தோம். ஹைதராபாத் பிரியாணி ஒன்று, அதுக்கப்புறம் திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி இருக்கு இல்லையா, அந்த பிரியாணி ஒன்று சொல்லியிருந்தோம். அழகாக வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ரேட்டுமே ரொம்ப நார்மலான ப்ரைஸில் தான் இருந்தது. இது ஹைதராபாத் பிரியாணிக்கு பார்த்துட்டிங்கன்னா இந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி அதை தூளாக கொடுத்துருப்பாங்களே, அதுவுமே ஒரு பேக்கெட்டில் வச்சுட்டாங்க. ஸோ நம்ம கார்னிஷிங் ஹைதராபாத் பிரியாணினாலே நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், அந்த பாசுமதி அரிசி நல்லா வந்துட்டு உதிரி உதிரியாக இருக்கும், ஒவ்வொரு லேயர் லேயராக இருக்கும். அதுதான் நமக்கு வந்து ஹைதராபாத் பிரியாணியோட ஸ்பெஷலே. அதே போல் தான் அவங்க வந்து அந்த வெங்காயத்தை நல்லா எண்ணெயிலே பொரித்து அதை கொடுத்துட்டாங்க. நம்ம அதை வந்து கார்னிஷிங் பண்ணி சாப்பிட்டுக்கணும். இது வந்து இப்போ நான் ஓப்பன் பண்ணிகிட்ருக்கிறது வந்து திண்டுக்கல் பிரியாணி. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இது ஃபஸ்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணால் ஹைதராபாத் பிரியாணி. கலரே ரொம்ப அழகாக இருந்தது, அந்த எல்லோயிஷ் அந்த லைட்டாக ஆரஞ்சு மிக்ஸ் பண்ண மாதிரி. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ குவான்டிட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதை வந்து நம்ம இப்படி இதுக்குள்ளே கவுத்தி போட்டோன்னா தட்டு நிறைய பிரியாணி இருந்துச்சு. ஸோ அதுக்கு மேலே அந்த பேக்கெட்டில் நமக்கு அந்த வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா பொரிச்சு வச்சுருக்காங்க இல்லையா, அது ஒரு லேயர் போட்டோம். நம்ம வீட்டில் செஞ்சோம் அப்படின்னா லேயர் லேயராக போடுவோம் நம்ம பொரிச்சு வச்சதை. கூட அதுக்கு பார்த்துட்டோம்னா நமக்கு ஆனியன் ரைத்தா வந்து நல்லா கொடுத்துருந்தாங்க. அதே போல் வந்து ஒரு குருமா ப்ளெயினாக கொடுத்துட்டு அதுக்கு ஒரு அல்வா மாதிரி அதுவும் நம்ம வந்து கொடுத்துட்டாங்க. நல்லா வந்து டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர்ஸில் இருக்க மாதிரி இருந்தது. ஏன்னா நமக்கு சைட் டிஷ்ஷே வந்து இது வந்து 300 சம்திங் அந்த ரேட்டில் வந்து நம்ம பார்க்கும்போது ஒரு மீடியமான ரேட்டு, ப்ளஸ் டேஸ்ட்டும் வந்து ரொம்ப அருமையாக இருந்தது. அதுதான் வந்து அதாவது நான் சொல்கிறது வந்து ரெண்டு பிரியாணி சேர்த்து எனக்கு இந்த ரேட்டில் தான் வந்தது. ஸோ ஒரு ஈவினிங்க்கு நம்ம ஃபேமிலியோடு சாப்பிட்ணுன்னா நல்லா இருந்தது. டேஸ்ட் வைஸும் பார்த்தோன்னா ஹைதராபாத் பிரியாணினாலே பயங்கர காரம் வந்து அதிகமாக இருக்கும்ல, அந்த காரம்லாம் வந்துட்டு நல்லா இருந்தது, ரொம்ப ஸ்பைஸியாக நல்லா இருந்தது சாப்பிட்றக்குமே ரொம்ப.
திண்டுக்கல் பிரியாணி அந்தளவுக்கு டேஸ்ட் வைஸ் நல்லா இல்லை, ஹைதராபாத் தான் ரொம்ப நல்லா இருந்தது. பெஸ்ட்டு வந்து ஸ்டார் ரேட்டிங் அதுக்கு தான் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.